Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ அரைவலாக எக்ஸோட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ், ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்கிற மாதிரியான ஃப்ரூட் கலெக்ஷன் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ என்னென்ன ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சூப்பராக ரெட் ஆம்லா பிளான்ட்டை முன்ன டைம் கொண்டு வந்திருந்து எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பிளான்ட்ஸு. ஸோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. ரெட் ஆம்லா, ரெட் நெல்லி. உங்களுக்கு லீவ்ஸ் எப்படி ரெட்டிஷாக இருக்கோ அதே மாதிரி ஃப்ரூட்ஸுமே நல்ல ரெட்டிஷாக வரும். பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சைடில் ஆட் பண்ணுறேன் ஃப்ரூட்டோட பிக்சர். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட்ஸ் தான். எல்லாமே கிராஃப்டடு கட்டிங்ஸ் பிளான்ட்ஸ் தான், ஹைப்ரிட் வெரைட்டி தான். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்த்துக்க முடியும். பாட்லேயும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை கீழே தரையில் பிளேஸ் இருக்குது, எனக்கு கீழே தரையில் வளர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக தரையில் வளர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய பாட்டில் வச்சா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு twenty inch twenty two inch பாட்டில், இல்லை பெரிய ட்ரம்மில், பெரிய கண்டெய்னரில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா செடி ஓரளவுக்கு பெருசாகும் இல்லைங்களா? ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரம்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து ஃப்ரூட் பிளான்ட்ஸு கடையில் வாங்குறது வந்து இன்ஆர்கானிக் யூஸ் பண்ணி இருப்பாங்க அப்படிங்கிறதுனால வாங்கி சாப்பிட்றதுக்கு யூஸ் ப கொஞ்சம் நம்ம கடையில் வாங்கி அதை சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் யோசிப்போம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு நம்ம மாடி தோட்டத்துலேயே நம்ம வீட்லேயே நம்மளே வளர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக அது ஆர்கானிக்காக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் டிஷ்ஷஸ் வராது. ஸோ அப்படி வந்துச்சு, ஏதாவது சப்போஸ் வந்துச்சு, ஏதாவது பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலாம். நீம் ஆயில் ஷாம்போவோட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா க்ரோத்துக்காக என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கில் மண்புழு உரங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நியர்லேயே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்மக்கிட்டேயும் அவைலபிள் இருக்குது. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆட்டுத்தொழு உரம், மாட்டுத்தொழு உரம், மண்புழு உரம், கொக்கோபீட் இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ரெட் ஆம்லா பிளான்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ரெட் பூனே அத்தி. ஸோ இப்போவே இந்த சின்ன செடியிலே எவ்வளோ அழகாக காய்கள் கொடுத்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் உள்ள ஒரு சூப்பரான ஃப்ரூட் வெரைட்டி அத்தி ஃப்ரூட்டு இப்போ நியூ ஸ்டாக்காக வந்திருக்கு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எல்லா செடியிலையும் காய்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ பட் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்ஸ் தான். சூப்பரான பிளான்ட்ஸை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் வந்திருக்கு.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீட்ரூட் கோவா. ஸோ இது பார்த்தீங்கன்னா மினி கோவா, பீட்ரூட்டில் மினி கோவா இப்போவே காய்களோட அவைலபிளாக இருக்குது. இது செடின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே பத்தடி தான் வளரும். ஸோ நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன ஹைட்லேயே வந்து, அதாவது ஒரு ஃபைவ் ஃபீட்லேயே வந்து புஷ்ஷியாக வளரும், நிறைய காய்க்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை குட்டி பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சூப்பரான நியூ அரைவல் இதெல்லாம். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த பிளான்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அமௌண்ட்டில் உங்களுக்கு இந்த பிளான்ஸ் எல்லாமே இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் பழம். ஸோ இது நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ செம்ம டேஸ்ட்டுங்க, பன்னீரோட ஃப்ராக்ரன்ஸ் அப்படியே இருக்குது. ஸோ ஃப்ரூட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இந்த செடி இருக்கான்னு கேட்டு அவங்கக்கிட்ட வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு பன்னீர் ஃப்ரூட் பிளான்ட். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரம்ம கமலம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்ஸ் தான் பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த குட்டி செடியிலேயே வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து துளிர்களோட அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா வாஸ்துக்காக வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான செடி. வாஸ்துக்காக வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய செடியும் கூட இந்த செடியை வச்சு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. நம்ம துளசி சா வச்சு எப்படி சாமி கும்பிடுமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து நம்ம வச்சு வீட்டுக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடலாம். ஸோ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இந்த இதை ஒரு பாட்டில் ரீபாட் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வருவோம். இதோட ஃப்ளவர் அவ்வளோ வாசமாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வந்து இந்த ஃப்ளவர் ப்ளூம் ஆகும். நைட்டில் தான் அப்படியே ப்ளூம் ஆகி ஒரு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே ஃபுல்லாக ப்ளூம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கீழே விழுந்துடும். அது விழுந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு பத்து நாள் வரைக்கும் அந்த செடிக்கிட்ட போனால் அந்த பூவோட வாசம் அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி பிரம்ம கமலம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிளான்ட்ஸ்லாம் எல்லாருமே வைக்கலாம் வீட்டுக்கு முன்னாடி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடுக்காப்புளி, கோணக்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட நைன்டி நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு ஃப்ரூட் வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ளேவரில் இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கிறது வந்து ஒரு ஸ்வீட்டான வெரைட்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு, அதாவது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு மூணு சுவையில் வந்து கோணக்காய் செடி இருக்குது. நம்மக்கிட்ட நம்ம இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்குது இனிப்பு சுவை உள்ளது. ஏன்னா இனிப்பு தானே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கோணக்காயெல்லாம் அவ்வளோ ஒரு ஃபேவரட். இப்போல்லாம் வந்து கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ எங்கேயாவது போனோன்னா கடையில் கிடைச்சா வாங்கி சாப்பிட்றோம், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி, சின்னதுலேயே காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்படா ஸ்வீட் செர்ரி. ஸோ சூப்பராக வந்து உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸோட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இனிப்பு வெரைட்டி, புளிப்பு வெரைட்டின்னு சொல்லி ரெண்டு ஸ்வீட் செர்ரி இருக்குது. ஸோ அதில் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா sweet cherry, Barbados sweet cherry. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கார்டனில் இருக்கிற மதர் பிளான்ட்டு அவ்வளோ அழகாக வந்து காய்கள் வச்சிருக்கு. ஸோ இது ரெட்டிஷாக நல்லா ரெட் கலரில் பழுக்கும். ஸோ நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீட்ரூட் கோவா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய காயாக வரும், நல்ல பால் மாதிரி பெருசு பெருசாக வரும். ஸோ ஃப்ரூட் பார்க்குறதுக்கு பீட்ரூட் மாதிரியே அதே சேம் கலரில், இந்த லீவ்ஸ் என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி சேம் கலரில் வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, நல்ல டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பீட்ரூட் கோவா. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரேப்ஸு, திராட்சை செடி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீப்பர் வெரைட்டி, ஆஃப் சன்லைட்டில் வளரக்கூடியது. சீடு உள்ள பிளாக் கிரேப்ஸ், திராட்சை செடி, கருப்பு திராட்சை விதை உள்ளது. சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சம்மர்லேயும் இவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல பிளான்ட்ஸு. ஸோ சம்மருக்கு ஏற்ற மாதிரி பிளான்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரூட் பிளான்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எலிபெண்ட் இயர் லீவ்ஸ் பிக். அதாவது எலிபெண்ட்டோட காது மாதிரி இருக்கும் இதோட லீவ்ஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா வேர் அத்தி அப்படின்னு சொல்லுவோம். வேரில் இருந்தே வந்து ஃப்ரூட் வரும். ஸோ எவ்வளோ பெரிய மரமானாலும் அது வேரில் வேரில் வந்து உங்களுக்கு காய்கள் நிறைய கொடுக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி, நல்ல ஹனி மாதிரி இருக்கும் உள்ளே சாப்பிட்றதுக்கு. ஜூஸ் போட அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹால் ஸ்பைசஸ். ஹால் ஸ்பைசஸில் சின்ன பிளான்ட்ஸ், பெரிய பிளான்ட்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. பெரிய பிளான்ட்ஸ் வாங்கினீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டாக சூப்பராக புஷ்ஷியாக இருக்குது பிளான்ட்ஸு. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட்லேயே இருக்குங்க. ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. ஸோ செடிகள் பக்கம் வந்தாலே அவ்வளோ வாசமாக இருக்குது ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட்ஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரியாணி லீஃப். ஸோ பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிரியாணி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஸோ அடிக்கடி பத்து ரூபா கொடுத்து நம்ம கடையில் ரெண்டு ரெண்டு இலை வாங்குறதுக்கு பதிலாக ஒரு செடியை வாங்கி வச்சுட்டோம்னா நிறைய இலைகள் நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸு. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது sweet star fruit. So star ஃப்ரூட்லேயுமே வந்து புளிப்பு இனிப்புன்னு சொல்லி ரெண்டு வெரைட்டி இருக்குது. நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிறது இனிப்பு இனிப்பு வெரைட்டி ஸ்டார் ஃப்ரூட்.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெக்சிகன் கோரல் வைனில் சூப்பரான ஒயிட் கலர் அண்டு பிங்க் கலருமே அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலரில் இன்னும் ஃப்ளவர்ஸ் வரல. ஸோ ஃப்ளவர்ஸ் வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதோட ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்கும்னு வேணால் நான் நான் வச்சிருக்கிற மதர் பிளான்ட்ஸில் இருக்குது காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரிப்பர் வெரைட்டி, நல்ல நிறைய கொடி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அதனால் நீங்கள் வந்து காம்பவுண்ட் மேலாம் டெக்கரேட் பண்ணணும், டிசைன் டிசைனாக உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த செடியெலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மெக்சிகன் கோரல் வைன்லேயே பார்த்தீங்கன்னா இது பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. ஸோ மதர்க்காக நான் வந்து நட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை நான் எதுவுமே கண்டுக்காமல் விட்டுட்டேன். அழகாக பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் பிளான்ட்ஸ் மேலே ஏறி இருக்குது, அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. ஸோ இந்த ரெண்டு செடியும் நீங்கள் வந்து ஒரே இடத்துல பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை காம்பவுண்ட் இருக்குன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் இந்த சைடு ஒரு கலரும் அந்த சைடு ஒரு கலரும் நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக வெள்ளை கலராகவும் இன்னொரு சைடு ஃபுல்லாக பிங்க் கலராகவும் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிச்சதுனால நான் எடுத்துகிட்டு வந்த வெரைட்டி இது எல்லாமே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. Pink colour. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் மேங்கோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மேங்கோ வெரைட்டி. ஸோ வருஷத்தில் மூணு சீசன் வந்து உங்களுக்கு காய்கள் கொடுக்கும். அதாவது வருஷம் ஃபுல்லாக காய்க்கும், எப்போ வேணாலும் காய்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அழகாக வந்து எல்லாமே வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது ஃபர்ஸ்ட் லவ் பிளான்ட்ஸு, சூப்பரான ஒரு பிங்க் கலர், அழகுக்காக வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது water apple red colour plant. சூப்பராக ஒரு செம்ம டேஸ்ட்டுங்க, ஸ்வீட்டான ஒரு வெரைட்டி வாட்டர் ஆப்பிள் ரெட்டு. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கெட் பால் சப்போட்டா. ஸோ ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் ஷேப்பில் வரும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி கிரிக்கெட் பால் சப்போட்டா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெங்களூரா மேங்கோ. ஸோ ஒரு சூப்பரான வெரைட்டி, நல்ல மேங்கோ வந்து பெருசு பெருசாக உங்களுக்கு வந்து காய்க்கக்கூடிய வெரைட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராப்டட் பிளான்ட், ஒட்டு செடி தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். வித்தின் ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு வந்து காய்கள் கொடுத்துரும். ஸோ சூப்பரான ஒரு பெங்களூரா மேங்கோ வெரைட்டி. ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தென்னை வெரைட்டி, நாட்டு தென்னை. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீல்டு கொடுக்க கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகிடும். இருந்தாலும் இதோட ஆயுட்காலம் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா நீங்கள் லேண்டில் பிளான்டிங் பண்ணுறீங்க, இது மாடி தோட்டத்தெல்லாம் வளர்க்க முடியாது. ஸோ லேண்டில் நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹேப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு லேண்டில் ஒரு தோட்டமாக வைக்க போகிறீங்க, தென்னஞ்செடி நட போகிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் பிளான்ஸாக வேணுனாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மார்க்கெட் லெமன். ஸோ மார்க்கெட்டில் அதிகமாக ஹீல்டு தரக்கூடிய ஒரு வெரைட்டி, மார்க்கெட்டிங்கில் மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு variety lemon plant. So lemon பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணுறீங்க, லேண்டில் நடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே லெமன் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. என்ன ஒரு அதாவது விசேஷமாக இருந்தாலும் சரி, இல்லை உடம்பு சரியில்லைனாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிறது லெமன் தான். ஸோ லெமன் காய்களோட அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்ஸு சூப்பராக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப affordable price. So just hundred ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம் மார்க்கெட் லெமன். ஸோ நீங்கள் வந்து ஹோல்சேலில் வேணும்னாலும், அதாவது பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் லெஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது செடி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பங்கனப்பள்ளி மேங்கோ. இது பார்த்திங்கன்னா காய் உங்களுக்கு குண்டு குண்டாக வரும். நல்ல பிஞ்சாக இருக்கும் போதே சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நான் இது வந்து மதர் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். வேணா அது உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எந்த அளவுக்கு காய்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டால் உடனுக்குடனே அப்டேட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Taiwan pink guava. So plants பார்த்திங்கன்னா ஒரு two feet two and half ஃபீட்டில் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பிங்கிஷாக வரும், காய்களோடையே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பல்காக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட்டுக்குள்ளே எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஒரு த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட்ஸ் எப்போவுமே ஸ்டாக் வச்சுட்டே இருப்போம். எப்போவுமே வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இவ்வளோ பிளான்ட்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஸோ ஹோல்சேலில் அப்படியே கொடுத்துருவோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நடவைக்கு நடுறீங்க, உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வந்து பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து லேண்டெலாம் சும்மா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மழை சீசனில் வந்து நீங்கள் நட்டு விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சொட்டு நீர் அந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம்னாவே அது பாட்டுக்கு வளர்ந்துக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொடுத்துக்கலாம். Taiwan pink Goa. இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே காய்க்கிற வெரைட்டி. ஸோ அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல் ஃபார்ட்டி நைன் கோவா. இதுதான் பார்த்தீங்கன்னா கோவாலேயே இருக்கிற கோவா வெரைட்டிலேயே அதிகமாக ஹீல்டு கொடுக்கக்கூடிய வெரைட்டி. நல்லா பெருசு பெருசாக காய்க்கும். ஸோ the three hundred கிராமில் இருந்து ஒன் கேஜி வரைக்கும் இந்த காய் இருக்கும். நம்ம கொடுக்குற உரங்கள் சத்துக்களை பொறுத்து காய் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். எல்லா செடியிலையும் மேக்ஸிமம் வந்து பிஞ்சுகள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கொய்யா, உள்ளே பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும். ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃப்ரூட்டு. ஸோ L forty nine Goa just fifty ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நம்மளே ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஸோ கம்மியான ப்ராஃபிட் வச்சு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ இதில் எந்த பிளான்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கேட்லாக்லேயே கூட செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக பிளான்ஸ் எல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அப்படியே ஓப்பன் பாக்ஸாக வித்து சாயிலோடு சென்ட் பண்ணுவோம். ப்ரொஃபஷ்னலில் வேணும்னா சாயில் ரிமூவ் பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கொரியரில் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.